ஆண்டவர் சுகப்படுத்த இருக்கிறார். எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, மூட்டு வலி, தலை பாரமாக இருக்கிறது, மன நிம்மதி இல்லை, மன பாரம், குடும்பத்துல பிரச்சனை, கவலை, எனக்கு கிட்னியில பிரச்சனை, பல்வேறு விதமான வியாதிகள். ஆண்டவரே, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சுகப்படுத்துமையா என்று சொல்லி ஜெபிக்கிற நேரம் அவரை மட்டும் பாருங்கள். பார்த்து உங்கள எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல உங்களுடைய இடது கையை வலி இருக்கிற இடத்துல வச்சுக்கிறங்க. எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல உங்களுடைய இடது கையை வைங்க. உங்களுடைய வலது கையை உயர்த்தி பிடிச்சு அந்த நற்கருணை ஆண்டவரை நோக்கி நீட்டுங்க. அவர் தருகிற அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே வாங்கிக்கிறங்க. அந்த கை வழியாக இந்த கைக்கு சென்று உங்களுடைய சுகப்படுத்த வேண்டிய இடத்துல ஆண்டவருடைய அருள் பாய்ந்தோடுகிற வேளை. அற்புதமான இயேசு, நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும் என்ற வரிகளை மட்டும் நீங்கள் சேர்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் உங்களுக்காக செபிக்கிற நேரம் நம்பிக்கையோடு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்களுக்கு சுகம் உண்டு. ஆமென், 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 ஆமென். நம்பிக்கையோடு இந்த வரிகளை மட்டும் நீங்கள் பாடிக்கொண்டே இருங்கள். நான் சொல்லும் வரை நீங்கள் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் ஜெபித்து முடிக்கும் வரை நீங்கள் தொடர்ந்து அந்த வரிகளை மட்டும். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். பாடுவோம்.
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை
குணப்படுத்தும். மீண்டும் மீண்டுமாய் பாடிக்கொண்டே இருங்கள்.
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
மீண்டுமாக.
நம்பி வந்தேன்
அன்பு தெய்வமே இயேசையா, உம்மை போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. இதோ என் மக்கள் மீது உம்முடைய அருளையும் ஆசிரியும் பொழிவீராக. நம்பிக்கையோடு தேடி வந்திருக்கிற என் மக்களுக்கு சுகம் கொடுப்பீராக. குணமளிக்கிற தெய்வமே, அன்று எண்ணெய் பூசி சுகம் கொடுத்த ஆண்டவரே, அஞ்சாதே, கலங்காதே, நீ நலம் பெற விரும்புகிறாயா, உன்னை நம்பிக்கை உன்னை சுகப்படுத்தியது என்று சொன்ன ஆண்டவர் இதோ இந்த இடத்திலே இந்த நாளிலே உன்னை தொடுகிறார், உன்னை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். உன் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துகிற தெய்வம் இந்த நேரத்திலே உன்னை தொடுகிறார். இயேசுவை நோக்கி அப்பா இயேசுவே இயேசுவே என்று சொல்லுவோம். இயேசுவே என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். இயேசுவே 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 இயேசுவே
நன்றி நன்றி
குணப்படுத்தும். மீண்டுமாக நம்பி வந்தே இயேசுவே ஆண்டவரே, யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. எங்களுக்கு யாரப்பா இருக்கிறார்? ஐயோ, இந்த மூட்டு வலியால் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடல் உபாதைகளால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய மனப்பாரங்களால் என்னுடைய வாழ்க்கை நைந்து போய் கொண்டிருக்கிறதே ஐயா. எவ்வளவோ சம்பாதித்து சம்பாதித்து பார்க்கிறேன், என்றுமே நிற்கவில்லையே.
மனசுல சந்தோஷம் இல்லையே, ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே. இயேசுவே, என்னை சுகப்படுத்துங்கப்பா. இயேசுவே, அன்று முடக்கவாதமுற்றவர்களை எல்லாம் நடக்க செய்த இயேசுவே, பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்த ஆண்டவரே, காது கேளாதவர்களுக்கெல்லாம் கேட்கும் தன்மையை கொடுத்த ஆண்டவரே, இறந்தவர்களை எல்லாம் உயிர்ப்பித்த இயேசு ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, இயேசுவே, என் மக்களை தொடுவீராக. இயேசுவே, மக்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. உம்முடைய அருளால் நோய் நீங்கட்டும். இதோ இந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நோயோடு இருக்கிற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். ஆமென், ஆமென். இயேசுவே, இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரங்கும் ஐயா. இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரங்கும் ஐயா. என் கண்ணீரை துடையும் ஐயா. என் நம்பிக்கைக்கு பதில் கொடுக்க மாட்டீரா? எனக்கு சுகம் கொடுக்க மாட்டீரா? என்னுடைய வேதனையும் கலக்கத்தையும் போக்க மாட்டீரா? யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே இருக்கின்றன. ஏசையா, என்னை தொடுங்கப்பா. கரங்களை உயர்த்தி அந்த ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டே இருங்கள். சுகப்படுத்துகிற ஆண்டவர் இதோ ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் தொட்டுக் கொண்டிருக்கிறார். சுகத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு வேண்டுகிறவர்களுக்கு எல்லாம் நிச்சயம் கை கொடுக்கிறது. ஒருபோதும் ஒரு காலம் உங்களை வெறுங்கையோடு அனுப்பாத ஆண்டவர், இரக்கத்தின் ஆண்டவர் இருக்கிறார். கருணையின் ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்களை தொடுகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஏசையா, அஞ்சாதே கலங்காதே என்று சொன்ன ஆண்டவரே, எங்களோட பேசுங்கப்பா, எங்களை தொடுங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இதோ வேதனையால், மனபாரத்தால், உடல் வலியால், வேதனையால், கர்ப்பப்பை பிரச்சனையால், மூட்டு வலியால், புற்றுநோயால் கஷ்டப்படுகிற என் மகளை, என் மகனை சுகப்படுத்தும் இயேசுவே. ஆவியினுடைய வல்லமை இந்த இடத்துல இறங்கட்டும். ஆமென். இயேசுவே தொடும். இந்த சகோதரி கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிற அந்த சகோதரிக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஆமென், ஆமென். இயேசுவே, உம்முடைய தெய்வீக ஆற்றலால் நிரப்பும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இயேசுவே, ஆமென். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசுவே, இயேசுவே, அனைவரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். இயேசுவே, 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 இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவே, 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 இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென். Jesus, Jesus, Jesus. ஆமென், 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 ஆமென். இயேசுவே, இயேசுவே, இயேசு. இயேசுவினுடைய நாமம் வல்லமை மிகுந்தது. அனைவரும் உயர்த்தி சொல்லுவோம். இயேசுவே, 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 இயேசுவே. ஆமென், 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 ஆமென். இயேசுவே, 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 என்னை சுகப்படுத்தும். இயேசுவே, என்னை சுகப்படுத்தும். இயேசுவே, என்னை சுகப்படுத்தும். இயேசப்பா, என்னை தொடுங்கப்பா. இயேசுவே, என்னை தொடுங்க. இயேசுவே, என்னை தொடுங்க. என் கண்ணீரை தொடுங்கப்பா. இயேசுவே, எனக்கு சுகம் தாங்க. அல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்ல பிதாவே, ஆமென். ஜெபிக்கிறோம். ஆமென். அன்புக்குரியவர்களே, இதோ இந்த நேரத்துல தந்தை அவர்களும் நானும் உங்களுக்கு எண்ணெய் பூச இருக்கு. சகோதரர் பாட அனைவரும் இணைந்து நம்பிக்கையோடு பாடி.